எல்லோருக்கும் அன்பான வணக்கம். Jenova Tamil சமையலுக்கு உங்களை அன்புடன் வரவேற்றுக் கொள்கின்றேன். இன்றைக்கு நான் உங்களுக்காக ஒடியல் கூழ் தான் செய்து காட்டப் போகின்றேன். இலங்கை முறையில் எப்படி இந்த ஒடியல் கூழை சுவையாக செய்யலாம் என்று சொல்லி செய்து காட்டப் போகின்றேன். அதற்காக நான் தாயக விடுமுறைக்கு இலங்கைக்கு சென்றிருந்த போது இலங்கையில் அம்மா வீட்டில் நாங்கள் எல்லாருமா சேர்ந்து சமைத்த இந்த ஒடியல் கூழை தான் நான் உங்களோட பகிர்ந்து கொள்ளப் போகின்றேன். வாங்க தொடரும் வீடியோக்களை போய் பார்ப்போம்.
இதில் நாங்கள் பார்த்தீங்கன்னா ஒரு 2 தேக்கரண்டி அளவு மிளகும் 1.5 போடு உள்ளியும் 20 காஞ்ச மிளகாய், செத்தல் மிளகாய், அதாவது சிவப்பு மிளகாயும் எடுத்து வச்சுருக்கிறோம். இப்போ இது மூண்டையும் நாங்கள் அரைச்சி எடுக்க போகிறோம். நாங்கள் கூழ் காய்ச்சறதுக்காக அடுப்பு முட்டியாச்சு. அடுப்பு நல்லா எரியட்டு, எரிஞ்ச பிறகு சட்டியை தூக்கி அடுப்பில் வைக்க போகிறோம். அடுப்பு நல்லா எரியாமலுக்கு வச்சா உங்களுக்கு பூவை மணம் மணக்கும். அப்போ அதால் அடுப்பு நல்லா எரிய தொடங்கின பிறகு சட்டியை தூக்கி அடுப்பில் வைக்க போகிறோம். பார்த்தீங்கன்னா அடுப்பு நல்லா எரிய தொடங்கிட்டு நாங்கள் அடுப்பில் சட்டியை தூக்கி வைக்க போகிறோம். இப்போ கூழுக்கு சட்டி வச்சாச்சு. சட்டிக்குள்ளே கொஞ்சமாக நல்ல தண்ணி விட்டு வச்சு கிடக்குது. தண்ணி கொதிக்கட்டு, கொதிச்சா அப்புறம் இதுக்குள்ளே நாங்கள் மீதி பொருட்களை போட போகிறோம். கூழுக்கு தேவையான முக்கியமான பொருள் எடுத்து வச்சுருக்கிறோம். ஒடியல் மாவு எடுத்து வச்சுக்கிறோம். இந்த ஒடியல் மாவை வந்து 250 கிராம் ஒடியல் மாவு எடுத்து வச்சுக்கிறோம். இப்போ இந்த ஒடியல் மாவுக்கு தண்ணி ஊற்றி அதை ஊற வைக்க போகிறோம். அப்போ தான் உங்களுக்கு கயறாமக்கு இருக்கும். இப்போ தண்ணியை ஊற்றிட்டு இந்த ஒடியல் மாவை நல்லா ஒருக்கா தண்ணியோட சேர்கிற மாதிரி நல்லா கலந்து ஒடியல் மாவுக்கு மேலால் தண்ணி நிற்கிற மாதிரி தண்ணியை ஊற்றி ஊற விட்டு வைக்க போகிறோம். இப்போ கூழுக்கு அடுப்பில் சட்டி தண்ணி கொதிக்க வச்சாச்சு. அதுக்குள்ள நாங்கள் மரக்கறிகள் எல்லாத்தையும் வெட்டி க்ளீன் பண்ணி வச்சுருக்கிறோம். இதில் பார்த்தீங்கன்னு சொன்னால் ஒரு அரை கிலோ மரவள்ளி கிழங்கு எடுத்து வடிவாக கழுவி சுத்தம் செய்து போட்டு வெட்டி வச்சுருக்கிறோம் கணக்காக. மரவள்ளி கிழங்கு துண்டுகளை பார்த்தீங்கன்னா ஏற்கனவே நான் சொன்ன மாதிரி சதுர சதுர துண்டுகளாக வெட்டாமல் அந்த சேப்பு இல்லாமலுக்கு வெட்டணும். அப்போ தான் உங்களுக்கு விரைவாக அவியும். இங்கே பூசணிக்காயும் ஒரு 1/4 கிலோ பூசணிக்காய் எடுத்து தோலோட வெட்டிட்டு கழுவி சுத்தம் செய்து வச்சுருக்கிறோம். இதுலேயும் பைத்தங்காய் வந்து ஒரு 250 கிராம் பைத்தங்காய் எடுத்து வடிவாக கழுவிட்டு இதை உடைச்சி வச்சுருக்கிறோம்.
இங்கால பார்த்திங்கன்னா இதுலேயும் பிளாக்கொட்டை வந்து ஒரு 150 கிராம் பிளாக்கொட்டை எடுத்து இதை வந்து வடிவாக கழுவி சுத்தம் செய்து தோலெல்லாம் முறித்து போட்டு ரெண்டாக பிளந்து வச்சுக்கிடக்கு. அதே மாதிரி இதில் பார்த்திங்கன்னா ஒரு 200 கிராம் சின்ன வெங்காயம் எடுத்து வடிவாக தோலெல்லாம் முறித்து கழுவி சுத்தம் செய்து வச்சுருக்கிறோம். கூடவே 2-3 கட்டு கருவேப்பிலை கழுவி சுத்தம் செய்து வச்சுருக்கு. அதே மாதிரி 3 கட்டு முருக்கமிலையும் இந்த ஒடியல் மாவும் ஒரு முக்கியமான சாமான். அதே மாதிரி அதுக்காக இந்த ஒரு முருக்கமிலை வந்து 3 கட்டு கழுவி சுத்தம் செய்து வச்சுருக்கிறோம். அடுத்தது பார்த்திங்கன்னா கூடவே இந்த கூழுக்கு முக்கியமான சாமான் கடல் உணவில் நண்டு 2 நண்டு எடுத்து வடிவாக கழுவி சுத்தம் செய்து வச்சுருக்கிறோம். அதே மாதிரி 200 கிராம் 250 கிராம் இறால் எடுத்து கழுவி சுத்தம் செய்து வச்சுக்கிடக்கு. அதே மாதிரி இங்காலையும் 250 கிராம் கணவாய் எடுத்து கழுவி சுத்தம் செய்து வச்சுக்கிடக்கு. இங்கால அரை கிலோ பாறை மீன் தலையை எடுத்து எல்லாம் வெட்டி வச்சிருக்குது. இப்போ நாங்கள் கூழை எப்படி செய்கிறோன்னு பார்ப்போம். தண்ணி கொதிச்சுட்டு ஒன்று பார்ப்போம். தண்ணி நல்லா கொதிச்சிட்டுது. இதில் பார்த்தீங்கன்னு சொன்னால் ஒரு அரை கப்பு குத்தரிசி எடுத்து வடிவாக கழுவி சுத்தம் செய்துட்டு வச்சுருக்கிறோம். இந்த அரிசியை முதல்ல போடுவோம். ஏனெண்டா இந்த புழுங்கல் அரிசி வந்து அவியறதுக்கு நிறைய நேரம் போகணும். அதால் அரிசியை முதல்ல அவிய போட போகிறோம். அரிசி அவியட்டும், மூடி விடுவோம். இப்போ நாங்கள் போட்ட அரிசி வந்து ஒரு அரைப்பதம் அளவு அவிஞ்சிட்டுது. இந்த டைமில் நாங்கள் கழுவி வச்சுக்கிற பருப்பு போட போகிறோம். பருப்பு வந்து ஒரு 50 கிராம் பருப்பு எடுத்து கழுவி சுத்தம் செய்து வச்சுருக்கிறோம். இந்த பருப்பையும் இந்த அரிசியோட கூட போட்டு அவிய விட போகிறோம். இப்போ நாங்கள் போட்ட அரிசியும் பருப்பும் ஒரு அரைப்பதம் வேகி வந்துட்டுது. இந்த டைமில் நாங்கள் கழுவி சுத்தம் செய்து வச்சுக்கிற பிலாக்கொட்டையை போட போகிறோம். அந்த பிலாக்கொட்டையும் கொஞ்சம் அவிகிறதுக்கு நேரம் செல்லும், அதால் பிலாக்கொட்டையும் போடுறோம். கூடவே கழுவி சுத்தம் செய்து வச்சுருக்கிற இந்த மரவள்ளி கிழங்கையும் போட போகிறோம். இப்போ இதெல்லாத்தையும் போட்டுட்டு ஒருக்கா எல்லாத்தையும் கிண்டி கலந்து விடுவோம். மூடி போட்டு அவிய விடுவோம். போட்ட மரவள்ளி கிழங்கு பிலாக்கொட்டை ஒரு காப்பதம் வதங்கிட்டுது, அவிஞ்சிட்டுது. நாங்கள் இப்போ சுத்தம் செய்து வச்சிருக்கிற பூசணிக்காயை போட போகிறோம். இதுக்குள்ள நீங்கள் எல்லா மரக்கறியையும் ஒரே இதாக போடக்கூடாது. ஏனென்றால் ஒவ்வொரு மரக்கறியால் ஒவ்வொரு நேரத்தில் அவியும். அதால் தான் நாங்கள் கொஞ்சம் கொஞ்சம் நேர வித்தியாசத்தில் இதை போடுறோம். கூடவே நாங்கள் கழுவி சுத்தம் செய்து வச்சுருக்கிற இந்த பைத்தங்காயம் இதுக்குள்ளே நாங்கள் போட போகிறோம். இப்போ இந்த போட்ட பொருட்களை ஒரு அப்பியால் கலந்து விடுவோம்.
நாங்கள் போட்ட பொருட்களை எல்லாம் கலந்து விட்டுட்டு இந்த மூடியை போட்டு அவிய விடுவோம். இப்போ நாங்கள் போட்ட மரக்கறியெல்லாம் அவிஞ்சிட்டோன்னு பார்ப்போம். மரக்கறிகளெல்லாம் ஒரு அரைப்பதத்துக்கு வதங்கி அவிஞ்சு வந்துட்டுது. கழுவி சுத்தம் செய்து வச்சிருக்கிற இந்த பாறை மீன் தலையை போட போகிறோம். கூடவே நாங்கள் வெட்டி சுத்தம் செய்து வச்சிருக்கிற இந்த கணவாயையும் இந்த மீனோட சேர்த்து போட போகிறோம். அடுத்ததாக நாங்கள் சுத்தம் செய்து வச்சிருக்கிற இறாலை போட போகிறோம். அதோட நாங்கள் கழுவி சுத்தம் செய்து வச்சிருக்கிற நண்டு போடுறோம். இப்போ இந்த போட்ட பொருட்கள் எல்லாத்தையும் ஒன்றா கலந்து விடும். போட்ட இந்த பொருட்கள் அவிகிறதுக்காக இந்த கனவா நண்டு இறால் அவிகிறதுக்கு தண்ணி போதாமல் இருக்குது. அதால் நாங்கள் பச்சை தண்ணி விடாமலுக்கு அடுப்பில் தண்ணியை கொதிக்க வச்சு சுடு தண்ணி தான் விட போகிறோம். ஏன்னு சொன்னால் பச்சை தண்ணியை விட்டால் எல்லாம் அவிங்க ஒழுங்காக அவிஞ்சு வராது. அதுக்காக நாங்கள் இப்போ சுடு தண்ணி விட போகிறோம்.
விடு விடு விடு. ம், இன்னும் கொஞ்சம் விடு.
இப்போ இதில் பார்த்திங்கன்னா நாங்கள் உள்ளியும் மிளகும் நாங்கள் எடுத்த உள்ளி மிளகு காஞ்ச மிளகாயை நாங்கள் மூண்டையும் அரைச்சி எடுத்து கொண்டு வந்து வந்துட்டோம். பேஸ்ட்டாக அரைச்சி எடுத்துன்னு வந்துட்டோம். இப்போ நாங்கள் இந்த அவிய போட்டிருக்கிற மரக்கறி நண்டு இறால் கணவாயோடு சேர்த்து இந்த மசாலாவையும் சேர்த்து அவிய விட போகிறோம். உங்களுக்கு தேவையான அளவு உரைப்புக்கு ஏற்ற மாதிரி நீங்கள் போடலாம். அரைச்சதுக்காக எல்லாத்தையும் ஒரேடியாக போடாமலுக்கு பார்த்து கூட்டி குறைச்சி நீங்கள் உங்களோட உரைப்புக்கு ஏற்ற மாதிரி கூட்டி குறைச்சி போடணும். இப்போ நாங்கள் இந்த மசாலாவை போட்டு அதை எல்லாத்தையும் கலந்து விடுவோம். நாங்கள் இந்த கூழுக்கு தேவையான மஞ்சளும் உப்பும் போட போகிறோம். ஒரு 2 தேக்கரண்டி அளவு மஞ்சளும் தேவையான அளவு உப்பும் போட போகிறோம். கூடவே நாங்கள் வெட்டி வச்சிருக்கிற சின்ன வெங்காயமும், இந்த சின்ன வெங்காயம் கொஞ்சம் காணாமல் இருக்கிறதால நான் 2 பொம்பை வெங்காயம் வெட்டி வச்சுருக்கிறேன், அதையும் சேர்த்து அவிய விடுவோம். நாங்கள் வெங்காயம் இப்போ தான் போட போகிறோம். அப்போ தான் உங்களுக்கு சுவை நல்லா இருக்கும். ஏற்கனவே போட்டால் அது இந்த மணமெல்லாம் போயிடும். அதால் நாங்கள் எல்லாம் போட்ட அப்புறம் வெங்காயத்தை கடைசியாக போடுறோம். இப்போ இது எல்லாத்தையும் ஆவப்பியால் ஒருக்கா கலந்து விட்டுட்டு உப்பு சுவை ஒருக்கா டேஸ்ட் பண்ணி பார்க்கணும். அதே நேரம் உரைப்பையும் போதுமோன்னு பார்த்துட்டு உரைப்பு காணாட்டா நாங்கள் போடணும். இதில் பார்த்தீங்கன்னு சொன்னால் நாங்கள் புளி எடுத்து தண்ணியில் சுடு தண்ணியில் ஊற போட்டு வச்சுருக்கிறோம். அப்போ தான் உங்களுக்கு புளிகிறதுக்கு இலகுவாக இருக்கும். இப்போ என்ன தேவையான அளவு புளி எடுத்து நாங்கள் கூழுக்கு விட போகிறோம். பார்த்தீங்கன்னா நாங்கள் ஒடியல்மா தண்ணி விட்டு ஊற வச்சு நாங்கள் ஒருக்கா தண்ணியை ஊற்றியாச்சு. இப்போ நாங்கள் ரெண்டாம் தரம் திரும்பவும் தண்ணி விட்டு அந்த தண்ணியை ஊற்றி காட்டுறோம்.
இது புது ஒடியலண்டபடியாக உங்களுக்கு 2-3 தரம் ஊற்ற தேவையில்லை. அதால் நாங்கள் ஒரு தண்ணி ஊற்றிட்டு ரெண்டாவது தரம் தண்ணி ஊற்றி ஊற வச்சுட்டு அந்த தண்ணியை ஊற்றிட்டு ஒடியல் மாவு எடுக்க போகிறோம். இப்போ நாங்கள் ஒடியல் மாவு ஊற்ற போகிறோம். இந்த கூழுக்கு தேவையான அளவு கருவேப்பிலை போடுறோம். கூடவே நாங்கள் கழுவி சுத்தம் செய்து வச்சுருக்கிற இந்த முருக்கமிலையும் போடுறோம்.
ரெண்டு.
இதோ நாங்கள் செய்த odiyal kool ரெடி ஆகிட்டுது. இப்போ நாங்கள் அடுப்பில் இருந்து இதை இறக்க போகிறோம். இதோ நாங்கள் காய்ச்சின ஒடியல் கூழ் சூப்பராக ரெடி ஆகிட்டுது. இப்போ நாங்கள் இதை சிரட்டையில் ஊற்றி குடிக்க போகிறோம். இறால், நண்டு, கணவாய் போட்ட மரக்கறி எல்லாம் வார மாதிரி போட்டு நாங்கள் இப்போ கூழ் குடிக்க போகிறோம். இதே மாதிரி நீங்களும் உங்களோட வீடுகளில் ஒடியல் கூழ் காய்ச்சி குடியுங்கோ. மீண்டும் இன்னும் ஒரு புதிய வீடியோவில் உங்களை சந்திக்கும் வரை நான் உங்கள் ஜெனோவா. நன்றி.
நன்றி.